அரசுக்கு சொந்தமான புறம்போக்கு நிலத்தை ஆக்கிரமிப்பு செய்து முள்வேலி மற்றும் காம்பவுண்ட் சுவர் அமைத்து தனிநபர்கள் அட்டகாசம். தட்டி கேட்கும் பொதுமக்களுக்கு உயிர் போய்விடும் என மிரட்டல். செங்கல்பட்டு மாவட்டம் திருப்போரூர் வட்டம் அனுமந்தபுரம் ஊராட்சியில் உள்ள புளியந்தோப்பு பகுதியில் அரசுக்கு சொந்தமான சர்வே எண் 262/3 மற்றும் 3A அடங்கிய சுமார் 2 ஏக்கர் மேய்க்கால் புறம்போக்கு நிலம் சட்டவிரோதமாக சமூக விரோதிகளால் காம்பவுண்ட் சுவருடன் கூடிய வீடுகள் அமையப்பட்டு சட்டவிரோத செயல்களும் அரங்கேறி வருகின்றன. இந்த இடமானது கடந்த 15 ஆண்டுகளுக்கு முன்பு அனுமந்தபுரம் ஊராட்சியின் சார்பில் விளையாட்டு மைதானமாக பயன்படுத்துவதற்கு அனுமந்தபுரம் ஊர் பொதுமக்கள் முன்னிலையில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டு அதை விளையாட்டு மைதானமாக பயன்படுத்தி வருகின்றன. இந்த இடத்தில் திடீரென சமூக விரோதிகளால் ஆக்கிரமிப்பு செய்யப்பட்டு சட்டவிரோத செயல்களில் ஈடுபட்டு வருகின்றன. உடனடியாக மாவட்ட ஆட்சியர் திருமதி ஸ்னேகா அவர்கள் கள ஆய்வு மேற்கொண்டு ஆக்கிரமிப்புகளை அகற்றி அரசு இடத்தினை பொது பயன்பாட்டிற்கு கொண்டு வர வேண்டுமென்றும், இது மாதிரியான சட்டவிரோத செயலில் ஈடுபடும் சமூக விரோதிகளை உடனடியாக குண்டர் சட்டத்தின் கீழ் கைது செய்து சட்ட நடவடிக்கை மேற்கொள்ளவும் அனுமந்தபுரம் ஊர் பொதுமக்கள் சார்பில் கோரிக்கை முன்வைக்கப்பட்டுள்ளன.